யூடியூப் இறமா ஒரு கேட்டுனுக்குறாங்க. இது மட்டும் விற்றுதா? இதுவும் நம்ம நாட்டு கண்ணுங்க தான். ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் KS Venkat. இன்றைக்கி நம்ம வாணியம்பாடி தான் வந்திருக்கோம். எல்லாம் வண்டி மாடுங்க தான் இப்போ தான் வருது. வண்டி மாடு ஃபுல்லாக. யூடியூப் வண்டி மாடுங்க. இந்த வாரம் வந்திருக்கிற வண்டி மாடுங்க. ஆந்திரா மாடு தானே ப்ரோ? ஆந்திரா தான்.
ஆ
ஆந்திராவில் எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்தீங்க?
இது நம்மளது வாங்குறத கர்னூலில் வாங்குறது.
இல்லை, எந்த ஊர் நீங்கள்?
புங்கனூர்.
புங்கனூரா?
ஆ
அந்த குட்டை மாடு இருக்குது அந்த ஊரா? குட்டை மாடுங்க இருக்குமே, புங்கநல்லூரா? சரி சரி, புங்கநல்லூர், ஆந்திரா புங்கநல்லூர்லேருந்து கொண்டு வந்தாங்க எல்லாம் வண்டி மாடுங்க தான்.
ஏய்
சேல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து ஒரு 3 வாரமாக அதிகமான மாடுங்க வந்து வாணியம்பாடி சந்தைக்கு வந்துட்டு இருக்குது. ஓரளவுக்கு இங்கே வாணியம்பாடிக்கு எடுத்து வந்து சேல்ஸ் ஆகிடுதுங்களா ப்ரோ?
ஆ ஆகிப்போச்சு.
போய் ஆயிடுது ஓரளவுக்கு.
40 மாடு ஆகிப்போச்சு.
40 மாடு எடுத்தா 40 ஆகிடுது.
ஆ
ஓகே, ரேட்டெல்லாம் பரவாயில்லைங்களா?
ரேட்டு மாமூல் தான்.
இல்லை, நீங்கள் நினைக்கிற ரேட்டு வந்து கிடைக்குதா?
ஆ
ஓகே, அவர் நினைக்கிற ரேட்டை வந்து கிடைக்குதா? நீங்கள்லாம் வண்டி மாடுங்க எங்கேருந்து வாங்கிட்டு வருவீங்க?
கர்னூல் கர்னூல்.
கர்னூல். ஓகே, அது ஆந்திரா தானா? சரி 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 சரி. கர்னூல்லேருந்து வாங்கிட்டு வருவாங்களாம். வாணியம்பாடி சந்தையில் வந்து விற்றுட்டு போவாங்க. நல்லா ரீசெண்டான ரேட்டு வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது மாடு.
நீங்களும் வியாபாரிங்களா? உங்கள் தானே மாடு? வேர் மாடு கொண்டு தரமான நாட்டு காளைக்கன்று சேல்ஸ் ஆயிடுச்சு. எவ்வளோ ரேட்டுன்னு தெரியல. ஸோ கன்று பார்க்குறதுக்கு ரொம்ப லட்சணமாக இருக்குது. சுழியும் பார்த்தோன்னா கரெக்டாக இருக்குது. சுழியும் ஃபுல் அண்ட் ஃபுல் வண்டி மாடுங்க தான். அதாவது புங்கநல்லூரில் இருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கர்னூல் அப்படின்றதுல தான் வாங்கிட்டு வருவாங்களாம் நம்ம வண்டி மாடுங்கள்லாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா இருக்குது மாடுங்கள்லாம். வேலூருக்கு அடுத்தது பார்த்தோன்னா இப்போ வாணியம்பாடியில் கொஞ்சம் அதிகமாக வந்து வண்டி மாடுங்க வந்து வர ஆரம்பிக்குது.
எது கம்மியாகுதுன்னு சொல்றாரு. அது நல்ல மாடு. மொத்தமே 6 மாடு நல்ல மாடு கைட்டு திருப்பினா.
இதெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சா? நீங்கள் தான் வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருக்காங்க ஒரு ஜோடி. எந்த ஊர் தலை போகுது? எந்த ஊர் போகுது தலை? பெங்களூரா? Okay okay okay. பெங்களூர்லேருந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க வண்டி மாடு ஒரு ஜோடி. இங்கே ஒரு ஜோடி வண்டி மாடு பாருங்கள், என்ன சைஸில் இருக்குது, என்ன ஹைட்டு இருக்குது பாருங்கள். செம்ம சைஸுங்க இந்த வண்டி மாடு, நல்லா ஹைட்டு. இங்கே ஒரு சிங்கிள் மாடு இருக்குது. சிங்கிளும் கொண்டு வராங்க, டபுளும் இருக்குது. இங்கே ஒரு சிங்கிள் தான். சிங்கிள் மாடு பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு சொல்கிறாங்க. ஸோ ஜோடி நல்லா இருந்துச்சுன்னா, தரமாக இருந்துச்சுன்னா 1.25 லட்ச ரூபா வரைக்கும் போகுது வண்டி மாடு. கொஞ்சம் சரியில்லாமல் அப்படி இருந்துச்சுன்னா 70 ரூபா 80 ரூபா இந்த ரேஞ்சுக்கு வந்து போயிட்டு.
காளை கன்று. எந்த ஊர் கன்றுண்ணா? நாராயணபுரம். Okay okay. பல்லு வச்சுருக்காது. என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
25,000 சொல்லு.
25,000. என்ன இன்றைக்கி எப்படி நான் வாணியம்பாடியில் எப்படி சந்தை எப்படி இருக்குது?
இன்னைக்கு கொஞ்சம் சூடாக தானே.
இந்த கொஞ்சம் சூடாக தான்.
சூடாக தான் இருக்குது. போன வாரத்தோட இந்த வாரம் பரவாயில்ல.
போன வாரத்தோட இந்த வாரம்
ஓகே. வாணியம்பாடி சந்தையில் தான் சூடாக இருக்கான். எவ்வளோ சொன்னீங்க?
25.
25,000. இன்னும் பல்லு வைக்கல, இன்னும் பல்லு போடாத காளைக்கன்று. சூப்பராக வந்து கன்று இருக்குது. வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும் கன்று. மயிலக்கலை.
5,500 சொல்லி.
அது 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 எவ்வளோ சொல்லிடுறீங்க? 13,000. இது வந்து 5,000 ரூபா சொல்லியிருக்காங்க. அந்த கன்று வந்து 10,000க்கு மேலே சொல்லிட்டு இருக்காரு. 13,000 ரூபா சொல்லிட்டு இருக்காரு அந்த கன்று. எந்த ஊர் கண்ணுண்ணா அது? எந்த
இது மேல்
என்ன மேல் நிம்மியம்பட்டா? ஓகே. கொட்டக்கண்ணா? கொட்டை கடேரி கண்ணு தானே?
கிடையாது.
மேல் நிம்மியம்பட்டிலேருந்து கொண்டு வந்துருக்க கடேரி கன்று. ஸோ ரேட்டெல்லாம் எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க?
ரேட்டு சொல்லுங்க, 17,000 சொல்லுங்க.
17,000 ரூபா சொல்லியிருக்காங்க. எப்படி வியாபாரம் நல்லா இருக்குங்க இன்றைக்கி? இன்றைக்கி சந்தையில் எப்படி இருக்குது? பரவாயில்லைங்களா?
போன வாரத்தை விட மாடு பரவாயில்லைங்க.
எவ்வளோ கேட்டாங்க?
கேட்டுக்கிறாங்க 13,000.
ஒரு 15 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. ஒரு 15 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவாரு. 17,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்காரு அண்ணா. நாட்டு கிராஸ் மாடு. நாட்டு கிராஸ் வந்து பால் வந்து நல்லா கறக்கும். வாணியம்பாடி சந்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்ணுக்குட்டியோட
கிட்டமே ஜோசிய.
அதெல்லாம் இல்லை இல்லை, நம்மளுக்கு எட்டுங்கிற.
காரணம்பட்டிலேருந்து வந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், வாங்கிறதுக்கு.
வாங்க வந்திருக்கீங்களா? சரி சரி சரி. எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
இதான் வாணியம்பாடி போய் we quota
ஆ, we quota. சரி சரி சரி. வி கோட்டாவில் எப்போ நான் சந்தை நடக்குது?
வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை. ஆ, நாட்டு பசுமாடு. ஸோ செனையாக இருக்குது போல இருக்குது. எத்தனை பல்லா அது? எத்தனை பல்லு?
6 பல்
6 பல்லா. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
37.
6 பல்லா 37,000 ரூபா வந்து சொல்லியிருக்காரு அண்ணா.
முதல் போட்டு முதல் எடுக்கணும். அவங்க போய் கடங்காரனுக்கு போய் சூத்த காட்டுறதுல வய காட்டுறதுல வியாபாரம் வந்து சொல்லணும், தெரிஞ்சுக்கோ.
అదే దుడ్డు అవలేవు.
பணம் போட்டு பணம் வாங்கி வந்து
பணம் போட்டால் தான் பணம் எடுக்க முடியும்.
அப்படி இல்லை தலைவரா, கேரத்தில் 4000 3000 தள்ளி கேட்டா எப்படி கொடுக்கும்?
சும்மா அப்படிதான் கேட்பாங்க.
అదే దుడ్డు అవలేదు.
நம்ம மலையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க ஏர் மாடுங்கெல்லாம். வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
டல்லு தான் அன்றைக்கு வியாபாரம்.
அங்கே நல்லா இருக்குதுன்றாங்க, அங்கே டல்லாக இருக்குதுன்றீங்க. அந்த பக்கம்
கொண்டாட்டம் நல்லா இருக்குதுன்னுவான்,
கொண்டாட்டமா நல்லா விற்கிது மாடு.
ஆ ஆ ஆ ஆ டல்லு தான், தள்ளி தான் கேட்குறாங்க.
25,000 75,000 சொல்றாரு.
சரி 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 சரி.
யோ దుడ్డు పన్నే వాటిని పోయి ఎవలా విక్కిద్ది?
நான் துட்டு பண்ண இல்லை, அது ஆகாது.
ఎవలంటే విక్కిద్ది?
அவன் சொல்லிட்டானா அதுல என்ன பாரு, உனக்கு அதுக்குதான் உனக்கு மாதிரி
అయ్యో ఆహా అబ్బా ఎనుకోనా.
வேலையும் பண்றேன் பையன்.
యో ఎనుకోనా సామి, ఎనుకోనా. ఆహా ఎనుకోనా, ఎనుకోనా.
சொல்லு, விஷயம் சொல்லு. சொன்னா சரி விஷயம் சொல்லு. வையன்னா வச்சுட்டா எப்படி அது
ఏ ఆహా కోనా. యో ఎనుకోనా అబ్బా, అది చిన్నది. ఓహో ఎనుకోనా.
நான் குடிக்கிற நானே வாங்கி பையன் உன்னையா அவரு போய் பாப்பா. அதெல்லாம் போன வாரமா 500 கம்மி கேட்டு கொடுக்க மாட்டேன்.
மேற்கத்திய கண்ணுங்க கொண்டு வந்திருக்காங்க, ஒரு 4 கண்ணுக்குட்டி.
நான் 4 வாரமாக பார்த்துருந்தாங்க. எந்த நியூஸ் சார் இது?
யூடியூப் சேனல்.
டிவியில் ஏதாவது வருமா?
யூடியூப்னா
யூடியூப் செல்லு.
யூடியூப்னா
மொபைலில் பார்ப்பீங்களா?
மொபைலா?
யூடியூபா?
அதில் ஓகே. சொல்லு.
எந்த ஊர்ண்ணா நம்மளது?
14,000 சொல்லு. நம்மளுது குடியாத்தம்.
குடியாத்தா.
ஆ நீங்கள்?
நீங்கள் ரெகுலராக இங்கே வருவீங்களா வாணியம்பாடிக்கு?
ஆமாம், வாரம் வாரம் வரும்.
Okay okay. இன்றைக்கி எப்படிண்ணா இருக்குது வாணியம்பாடி?
நீ கொஞ்சம் டல்லாக இருக்குது வியாபாரம். போன வாரம் நல்லா விற்றுச்சு.
அங்கே ஃபஸ்ட்டில் கேட்டேன், கொஞ்சம் நல்லா சூடாகுதுன்னு சொன்னாங்க.
ஆ முதல்ல அந்த பக்கம் இருக்குது.
ஆ ஆ அப்படியா?
இப்போ 9 மணிக்கு மேலே தான் அந்த பக்கம் விற்கும். ஆமாம் ஆமாம், நல்லா வியாபாரம்.
ஆமாம்மா. ஓ, அந்த பக்கம் இருந்து அப்படியே காலி ஆனதா?
அப்படியே ஸ்டார்டிங் ஆகினே வருவாங்க. அங்கே கொஞ்சம் மாடு இப்படி வருவாங்க.
ஆ சரி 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 சரி.
சரிப்பா.
எவ்வளோ அந்த கண்ணுக்குட்டியெல்லாம் எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
ஆ இது 17,000 சொல்லிக்கிறேண்ணா.
கண்ணுக்குட்டியெல்லாம் எவ்வளோ சொல்லிடுறீங்க? ஆ ஒன்றா?
ஆமாண்ணா, இது 11,000 13,000 கேட்டுக்கிறாங்க.
ஆ ஆ சரிண்ணா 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 சரி.
15,000க்கு மேலே வந்தால் கொடுத்துருவேன். ஆமாம், இது 11 கேட்டுக்கிறாங்க.
ம்.
இன்னும் 10,000 கொடுப்பாரு. போடு அந்த பக்கம் போடு.